அதுல படிவத்தில் உள்ள பிரச்சனையாக திரு ஸ்டாலின் அவர்கள் அதுல கோடிட்டு காமிக்கக்கூடிய ஒன்றாக இருப்பது உறவினர் இதை கேட்கிறாங்க.
வாக்காளருடைய உறவினரின் பெயர் கேட்கப்பட்டிருக்கு. உறவினர்னா யாரு? அப்பாவா, அம்மாவா, அண்ணனா, தங்கையா, கணவனா, மனைவியா, பசங்களா, யாரு?
உறவினர்னா ரத்த உறவுகளை தான் அவங்க குறிப்பிடலாம். யாரோ ஒரு உறவினர் நம்ம வந்து அவங்க கேட்கல. இன்னொன்று, அங்க வரக்கூடிய அதிகாரிகள், அதாவது பூத் லெவல் ஆபீசர் என்று சொல்லக்கூடிய பிஎல்ஓ வந்து அவங்க அதற்கான விவரங்களை சொல்றாங்க. படிவத்தை நிரப்புவதற்கான அதற்கான எல்லா உதவிகளையும் அவர் செய்யறாங்க. அப்போ உறவினர் அப்படின்னு அவர் சொல்லக்கூடியது யாரு? திருமணமானவரா, திருமணம் ஆகாதவரா இருப்பாரு. திருமணம் ஆகாதவர் சொன்னா அப்பாவை பற்றி அந்த உறவை அவர் அதில் குறிப்பிடலாம். குறிப்பிட்டு அவர் உள்ள அந்த எண்ணை வந்து குறிப்பிடலாம். 2002ல ஏற்பட்ட அந்த சிறப்பு தீவிர திருத்தம் இருக்கு பாத்தீங்களா, அப்போது உள்ள டீட்டெயிலை வந்து கேட்கறாங்க. அது எல்லார்ட்டையும் இருக்குமானா நிச்சயமா இருக்காது. இருப்பின் அந்த எண் இருந்துச்சுன்னா சொல்லுங்கன்னு சொல்றாங்க. அப்படி இல்லாத பட்சத்துல யார் பேரு, என்ன உறவு, அதை குறிப்பிட்டு ப்ராப்ளம். அப்புறம் இன்னொரு பக்கத்துல அதே ரெண்டாவது காலத்திலையும் வருது, முந்தைய வாக்காளர் பட்டியலில் உறவினர் அவருடைய அந்த டீட்டெயில்ஸை வந்து கேட்கறாங்க. ஸோ அது என்ன, அது வேற யாருனாலும் நம்ம வந்து சொல்லலாம். அப்பா சொல்லலாம், அம்மா சொல்லலாம், இருக்கிறவங்க இல்லாதவங்க எந்த உறவு முறையோ அந்த உறவு முறையை குறிப்பிட்டு அதற்கான விளக்கங்கள் நம்ம அதில் சொல்ல முடியும்.